வணக்கம், Kaapiyam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் புக்குன்னு சொல்லலாங்க, The Psychology of Money. அதை பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல மார்கன் ஹோசே வந்து ஒரு 20 சாப்டர்ஸ்ல சொல்லியிருக்காரு. பேசணும்னா 2 மணி நேரம் கூட பேசலாம் இந்த புக்கை பத்தி. எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா படுற பாயிண்ட்ஸை மட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து நோ ஒன் is Crazy அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா, இந்த உலகத்துல வந்து பணத்தை பத்தி யாருக்கு எந்த தாட் ப்ராசஸ் இருந்தாலும் எதையுமே பைத்தியக்காரத்தனம்னு நம்ம சொல்ல முடியாது. எக்ஸாம்பிள், சில பேர் வந்து எஃப்டில போட்டாதான் பணம் சேஃபா இருக்கும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. சிலருக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டாதான் பணத்தை பெருக்க முடியும்னு நினைப்பாங்க. சிலருக்கு பணத்தை பேங்க் அக்கௌண்ட்ல வச்சு அந்த நம்பரை பாத்துக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க பண்றதுமே அவங்க அவங்களுக்கு கரெக்ட்னு தான் படும். சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஏன் இதை சொல்றாரு அப்படின்னா, பணத்தை பத்தி நமக்கு என்ன மைண்ட்ல இருக்கு அப்படிங்கறத பொறுத்து தான் நம்ம அந்த பணத்தை எப்படி பாக்குறோங்கிறது அமையும் அப்படின்னு சொல்றாரு. பணம் வந்து ஆல்வேஸ் ஒரு எமோஷனோட கனெக்ட் ஆயிருக்கும். சிலருக்கு பணங்கிறது சந்தோஷமா இருக்கும், சிலருக்கு பணத்தை நினைச்சா கவலை வரும். அந்த மாதிரி பணங்கிறது எப்பவுமே ஒரு எமோஷனோட கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் தான் அமெரிக்கா வந்து மிகப்பெரிய வல்லரசா மாறுச்சு. வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் தான் ஜெர்மனியும் ஜப்பானும் எவ்வளவோ பெரிய நாடுகளா இருந்தவங்க பெரிய கஷ்டத்தை வந்து அவங்க பார்த்தாங்க. அப்போ இந்த டைம்ல பிறந்தாங்க இல்லையா, அமெரிக்கால பிறந்தவங்களுக்கு பணத்தை பத்திய வாழ்க்கைய பத்திய வேற புரிதல் இருக்கும். ஜப்பான் ஜெர்மனில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கைய பத்தி பணத்தை பத்தியான இருக்கும். அதனாலதான் இதை வந்து சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு சொல்றாரு. லக் அண்ட் ரிஸ்க பத்தி பேசுறாரு. லக் அண்ட் ரிஸ்க் அப்படிங்கிறது என்னைக்குமே பணத்தோட சம்பந்தப்பட்டது. பில்கேட்ஸ் வந்து சியாட்டல்ல லேக் சைட் ஸ்கூல்ல படிக்கிறார். அவர் 8வது படிச்ச நேரத்திலேயே கிட்டத்தட்ட எவ்வளவோ லட்சம் பேருக்கு வந்து அந்த கம்ப்யூட்டர்னா என்னங்கிறது பாக்குறதுக்கான சாத்தியமே இல்லாம இருந்திருக்கு. ஆனா பில்கேட்ஸ் அவரு ரொம்ப லக்கியா இருந்ததன் காரணமாக அவரால் அந்த கம்ப்யூட்டரை பார்க்க முடிஞ்சது. அதுல இருந்து தான் அவருக்கு விண்டோஸ்ன்ற ட்ரீமே வந்தது. இது அவருக்கு நடந்த லக்கு. பில்கேட்ஸும் ஆடம் பேஜும் தான் இந்த மைக்ரோசாஃப்ட் வந்து உருவாக்குனாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா மூணாவது அவங்களோட ஃப்ரெண்டு கென்ட்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வாழ்க்கையில எப்படி லக் வந்து அன்ஃபேவரபிளா இருந்திருக்குன்றத பாருங்க. அவர் தான் இருக்கிறதுலே டெக்னிக்கல். ஆனா கென்ட் வந்துட்டு ஒரு மவுண்டன் கிளைம்பிங் போகும்போது விழுந்து இறந்துட்டாரு. எத்தனை பேர் மவுண்டனியரிங் போறாங்க, அதுல எத்தனை பேர் இறக்குறாங்க? ரொம்ப கம்மியான பேர் தானே இறக்குறாங்க. ஆனா அதுல கென்ட் ஏன் இறக்கணும்? அவருக்கு லக் அங்க ஃபேவரா இல்ல. எப்பவுமே பணம்ன்ற விஷயத்துல லக்கும் இருக்கு, ரிஸ்கும் இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல லக்கும் இருக்கு அப்படிங்கறத நம்ம அக்னாலேஜ் பண்ணியே ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. லக்கு மட்டும் இல்லைங்க, ரிஸ்கும் இருக்கு. மூணாவது நெவர் Enough. பணத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தாது. 10,000 சம்பாதிக்கும் போது ஓ 20,000 சம்பாரிச்சிட்டோம்னா நமக்கு போதும் அப்படின்னு நம்ம நினைப்போம். 20,000க்கு போகும்போது அது நமக்கு சின்ன பணம் ஆயிடும். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, என்னைக்குமே உங்களை மத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. இன்னைக்கு உங்ககிட்ட எவ்வளவு இருக்கோ அதை நீங்க நல்லபடியா கையால நமக்கு தெரியறது தான் வித்தை. அதை நம்ம கத்துக்கிட்டோம்னா நம்ம இந்த கம்பேரிசன்ங்கிற இதுக்குள்ளேயே நம்ம போக தேவையில்ல. இப்ப எனக்கு ரெஸ்ட் தேவை, நான் வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணத்தை நம்ம சம்பாதிக்கணும். இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் என் சந்தோஷத்தை இழந்து என் ரெஸ்ட்டை இழந்து பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம மனுஷங்க வந்துட்டோம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு எது நமக்கு தேவையோ அதுக்கு மட்டும் சம்பாரிச்சா போதும். இப்போ என்கிட்ட வந்து ஒரு 10 ரூபாய் இருக்கு அப்படின்னா அது என்னோட தேவைக்கானது. அந்த 10 ரூபாயை கொண்டு போய் லாட்டரியில போட்டு 1 கோடி ரூபாய் வாங்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அந்த 1 கோடி ரூபாங்கிறது எனக்கு தேவையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அந்த 10 ரூபாய் கண்டிப்பா எனக்கு தேவை. அதனால தேவை உள்ள பணத்தை கொண்டு போய் போட்டு தேவையில்லாத பணத்துக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. நாலாவது Compounding பத்தி பேசுறாரு. அதாவது ஐஸ் ஏஜ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஐஸ் ஏஜ்னா என்னன்னா ஒரு பனி மேல பனி படர்ந்து அப்படியே அந்த இடமே பனி மூட்டமா ஆயிடுது. ஒரு வருஷத்து பனி உருகிறதுக்கு முன்னாடி அடுத்த வருஷத்துல பனி பெஞ்சிருது அப்படின்னா இது அப்படியே ஏறிட்டே போகும் இல்லையா? இதுக்கு பேர் தான் காம்பவுண்டிங்னு சொல்றாரு வாரன் பஃபெட். இது ஒரு ரொம்ப நல்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இதை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். என்னன்னா வாரன் பஃபெட்டை பத்தி ஒரு 2000 புக்குக்கு மேல எழுதியிருக்கிறாங்க. அவரை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனா அவருக்கு இந்த புக் எழுதும் போது 84.5 பில்லியன் சொத்து மதிப்பு இருந்தது. அந்த சொத்து மதிப்புல 84.2 பில்லியன் எந்த வயசுக்கு அப்புறம் வந்தது தெரியுமா? 50 வயசுக்கு அப்புறம் வந்து. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? அப்ப அவர் 50 வயசு வரைக்கும் எவ்வளவுதான் சம்பாரிச்சிருக்காரு? 0.3 பில்லியன் தான் சம்பாரிச்சிருக்கிறாரு. அதுல 81.5 பில்லியன் வந்து 65 வயசுக்கு மேலதான் அவரு சம்பாரிச்சிருக்கிறாரு. காம்பவுண்டிங்கோட வேல்யூ எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. வருஷம் ஆக ஆக அதனுடைய வேல்யூ வந்து எக்ஸ்போனன்ஷியலா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த காம்பவுண்டிங்கை எப்படி நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்றது அப்படிங்கறத நம்ம கத்துக்கணும். அடுத்தது வந்து creating wealth and staying wealthy அப்படின்னு சொல்றாரு. கிரியேட்டிங் வெல்த் அப்படின்னா நமக்கு தேவையான பணத்தை நம்ம சம்பாதிக்கிறது. அந்த டைம்ல நம்ம ரிஸ்க் எடுத்தே ஆகணும். ஏன்னா நமக்கு தேவையான பணம் கண்டிப்பா வேணும். நான் வாழ்க்கையில என்ன ரிஸ்க் வேணா எடுக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு தேவைக்கு மீறி நம்ம பணம் சம்பாதிச்சிட்டோம்னா ஸ்டாப் டேக்கிங் ரிஸ்க் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாயிண்ட் நமக்கு எல்லாருக்குமே தெரியணும். நம்ம கிட்ட தேவையான பணம் இருந்துருச்சு, அதுக்கும் மேல கொஞ்சம் இருக்குன்னா அந்த பணத்தை மட்டும் தான் நம்ம ரிஸ்க்ல போடணும். இந்த தேவையான பணத்தை தூக்கி ரிஸ்க்ல போட்டோம்னா முட்டாள்தனமான ஒரு செயல். அடுத்தது வந்து டெய்ல்ஸ் you win. நம்ம ஒரு 10 விஷயம் செய்யறோம் அப்படின்னா 10 விஷயமுமே சக்சஸ் ஆகுமான்னு நமக்கு தெரியாது. அதுல 9 விஷயம் ஃபெயிலியர் ஆகலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் பெரிய சக்சஸை கொடுத்துரும். அந்த பெரிய சக்சஸ் என்ன ஆகும்னா மீதி இருக்க 9 ஃபெயிலியரையும் தூக்கி சாப்பிட்டுடும். அந்த மாதிரி ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து எங்க வந்து நமக்கு கனெக்ட் ஆகுதுன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ல போடுங்க அப்படின்னு. ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸை சேர்த்து தான் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்றாங்க. இதுல 50 கம்பெனிஸ் இருந்துச்சுன்னா அதுல ஒன்னோ ரெண்டோ பெரிய சக்சஸ் ரீச் ஆயிடும். மீதி இருக்கிறது ஃபெயில் ஆனா கூட இந்த 2 கம்பெனியோட சக்சஸ் மத்த எல்லாத்தையுமே சமன்படுத்தி நமக்கு ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஃப்ரீடம், பணங்கிறது நமக்கு நேரத்தை வாங்கி கொடுக்கணும். நம்மளோட நேரத்தை கொடுத்து அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்க கூடாது. நான் செய்ய விரும்புறத எனக்கு செய்யக்கூடிய ஃப்ரீடமா அளிக்கிறதுக்கு தான் மணிங்கிறது இருக்கு. டைமை நம்ம வித்துட்டு அந்த பணத்தை சம்பாதிக்கிறது யூஸே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கணும்னா எந்த நேரத்திலையும் எனக்கு விருப்பமான செயலை நான் செய்யறதுக்கு ஒரு விஷயம் எனக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா அதுக்கு பேர் தான் பணம். அடுத்தது Man in the car paradox அப்படின்றத பத்தி பேசுறாரு. இந்த மார்கன் வந்து வேலட் பார்க்கிங்ல ஒர்க் பண்றாரு. அதாவது ரொம்ப பணக்காரங்க வந்து பெரிய கார் எடுத்துட்டு வராங்க, அவங்க பார்க்கிங்ல போட மாட்டாங்க. இந்த மாதிரி வேலட் கார் பார்க்கிங் பண்றதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சாவி கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்க அழகா போய் பார்க் பண்ணிடுவாங்க. பெரிய பெரிய காரை பத்தி இவருக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு, இப்படி இவ்வளோ சூப்பரான கார்ஸ் இருக்கு, நம்ம ஒரு நாள் சம்பாரிச்சு இந்த மாதிரி கார் வாங்கிடணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அப்புறம் அவர் ரியலைஸ் பண்றாரு, நான் பார்த்து ஆச்சரியப்படுறது அந்த காரை பத்தி மட்டும்தானே தவிர அந்த கார் ஓட்டிட்டு வந்தவங்களை பத்தி இல்லை, நான் எதுக்காக அந்த காரை வாங்கணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. Wealth is what you don't see. அதாவது உண்மையான பணக்காரங்களை பார்க்கும்போது அவங்க பெரிய பணக்காரங்கன்னு வெளியில தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அதனால 1 கோடி ரூபாய்க்கு நீங்க கார் வாங்கினாலும் அதுக்கு அர்த்தம் என்னன்னா நம்ம கிட்ட அந்த 1 கோடி ரூபாய் குறைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த கார் இருக்கலாம், ஆனா நம்ம கிட்ட பணமா அந்த 1 கோடி ரூபாய் நமக்கு குறைஞ்சிருச்சு. அதுக்கு அதை நல்ல விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணி அதை பெருக்க முடியும். பத்தாவது, சேவ் மணி. நம்ம வந்து நமக்கு சம்பளம் அதிகமாகுது அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், லைஃப் ஸ்டைல் அதிகப்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சம்பளம் அதிகமாகும் போது நம்ம லைஃப் ஸ்டைல் அப்படியே தான் இருக்கணும், நம்மளோட சேவிங்ஸ் பர்சன்டேஜ் அதிகமாகணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறத சேவ் பண்ண முடியும். ரொம்ப கம்பெனிஸ் வந்து சம்டைம்ஸ் நம்மள ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம். இல்லைன்னா சீக்கிரமா நம்ம இந்த லைஃப் ஸ்டைலை கம்மி பண்ணிட்டு சேவிங்ஸ் அதிகப்படுத்தும் போது சீக்கிரமா ரிட்டையர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரிட்டையர் ஆயிட்டு நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யலாம். இவர் சொல்றாரு, ரேஷனல் அப்படிங்கறத விட ரீசனபிள் வந்து ரொம்ப கிரேட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா, என்னதான் நமக்கு தெரிஞ்சாலும், என்னதான் நமக்கு தெரியும் இங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு லாபம் வரும்னு தெரிஞ்சாலும் நம்ம மூளை என்ன சொல்லும்னா, பரவாயில்ல போ இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லுமா. ஜான் பாகல் அப்படிங்கிறவரு ஒரு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் துறையில மிகப்பெரிய ரெவல்யூஷனை பண்ணவர். அவர் ரொம்ப அதிகமா நீங்க செலவு பண்ணாம மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஸோ உங்களுக்கு கையில இருந்து போகிற காசு கம்மி, அதாவது டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. வேன்கார்ட் VDI அப்படிங்கிற ஒரு வெஞ்சரே அவர் வந்து கிரியேட் பண்ணாரு. ஆனா அவரோட பையன் வந்து ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜரா இருந்ததுனால அவரு சம் ஆஃப் the investments அந்த ஃபண்ட்ல போட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவருக்கு நல்லா தெரியும் அவரோட VDIல பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் தான் லாபமானதுன்னு தெரிஞ்சாலும் தான் பையன் அப்படிங்கிறதுனால அவர் அந்த இதை எடுத்திருக்கிறாரு. இது வந்து சர்ப்ரைஸ். எப்படி நம்ம திட்டம் போட்டாலும் கண்டிப்பா ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்கும் அப்படிங்கிறாரு. எல்லா திட்டமும் நம்ம பிளான் பண்ண மாதிரியே நடந்துரும் அப்படின்னு நினைக்கவே முடியாது. இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் தெரியும், அதனுடைய ஃபியூச்சர் என்னன்னு நமக்கு கண்டிப்பா தெரியாது. நம்ம ஒரு விஷயத்த பிளான் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல பிளான் சரியா போகாததுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எரர் மார்ஜினை மனசுல வச்சு பிளான் போட சொல்றாரு. ரூம் ஃபார் எரர் முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, கண்டிப்பா நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்க சான்ஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ அப்ப நம்ம ரூம் ஃபார் எரரை கன்சிடர் பண்ணிட்டு நம்ம அந்த அந்த விஷயத்த நம்ம செய்யணும். எப்பவுமே கேசினோல நல்லா விளையாடுறவங்கள கவனிச்சிங்கன்னா ஃபுல் பணத்தையும் போய் அப்படியே போட்டுற மாட்டாங்க. எந்த விளைவும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால மார்ஜின் ஆஃப் சேஃப்டி அப்படின்னு ஒரு பணத்தை எடுத்து வச்சுப்பாங்க. மீதி பணத்தை தான் அவங்க வந்து கேம்பிள் பண்ணுவாங்க. பில்கேட்ஸும் வாரன் பஃபட்டும் எவ்வளோ பெரிய கம்பெனி வச்சு நடத்தினாலும் அவங்க எப்பவுமே ஒரு பர்சன்ட் ஆஃப் பணத்தை கேஷா வச்சிருப்பாங்களாம். ஏன்னா ஒருவேளை கம்பெனி கம்ப்ளீட்டா லாஸ் ஆனாலும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு அவங்க அந்த வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்தா தானே இன்னும் கொஞ்சம் பெட்டரா வர முடியும். அவங்க நினைக்கலாம்ல, இதையும் நான் இன்வெஸ்ட் பண்ணா இதுவும் பெருசாகும். அந்த மாதிரி அவங்க என்னைக்குமே ஆசைப்பட்டது இல்லை. அடுத்தது பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்னைக்குமே ஏஜோட கரியரோட அந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு, ஒருத்தர் வந்து 15 வருஷம் எடுத்துக்கிட்டாராம் டாக்டர் ஆகிறதுக்கு. பட் 15 வருஷம் கழிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணனே தெரியல அப்படின்னு அவர் வந்து புலம்புற அளவுக்கு அந்த ப்ரொஃபஷன் இருந்தது. ஸோ என்னைக்குமே நம்ம இன்னைக்கு நினைக்கிறது நாளைக்கும் நினைக்குவோம் கிடையாது. என்னைக்குமே நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ மாறும், நம்மளோட தாட் ப்ராசஸ் மாறும். டேட்டு வந்து டீன்ல போடுறதுக்கு பிடிக்கும், நான் வயசானா அது எடுக்கிறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம வந்து ஒரு பழைய கார் வாங்கிடுறோம் அப்படின்னா அந்த காரை ரிப்பேர் பண்றதுக்கு காசாகும். இந்த காரு செகண்ட் ஹேண்ட்ல வாங்கியாச்சு, அது ஒரு பணம் கொடுத்து வாங்கினோம், அது இல்லாம இந்த ரிப்பேருக்கு கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா இன்னமும் அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த சங்க் காஸ்ட் ஃபெலசில என்ன சொல்றாங்கன்னா, எப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ இது வேலைக்கு ஆகல, இதுல நமக்கு நிறைய பணம் போயிட்டே இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச உடனே எக்ஸிட், உடனே அதை விட்டு வெளியில வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. இதுவும் வந்து one of the investment strategies தான். அடுத்தது நத்திங் is free. ஏதாவது ஒரு பொருள் நமக்கு ஃப்ரீயா கிடைச்சதுன்னா அங்க நம்ம தான் பொருளே. அதாவது ஒரு காரை வந்து நம்ம கேஷ்ல வாங்கலாம், இஎம்ஐல வாங்கலாம், லோன்ல வாங்கலாம், திருடி கூட வாங்கலாம். நம்ம ஒரு காரை திருடணும் அப்படின்னா அதுக்கான விலையை நம்ம கொடுக்கல, ஆனா அதுக்கான விலையை நம்ம ஃபியூச்சர்ல கொடுக்க போறோம்னு அர்த்தம். 10 மடங்கோ 20 மடங்கோ. எந்த ஒரு பொருளுக்கும் விலை கண்டிப்பா இருக்கு, அது நம்ம கொடுத்துதான் ஆகணும். அடுத்தது you and me. அதாவது எப்பவுமே ஷார்ட் டேர்ம் கெயினை வந்து பார்க்கவே கூடாது. இப்போ ஒரு பொருளை வாங்குறோம், வாங்கணும்னா விலை கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது. ஏன்னா அந்த பொருளை நம்ம வாங்கும் போதே எந்த அளவுக்கு பிளான் பண்ணி வாங்கணும்னா, என்னைக்கா இருந்தாலும் 10 வருஷமோ 20 வருஷமோ கழிச்சு அதனோட வேல்யூ அதிகமாகும் அப்படின்னு தெரியும் போது மட்டும்தான் அந்த பொருளை வாங்கணும். ஷார்ட் டேர்ம்ல ஒரு கெயின் வந்தாலோ ஷார்ட் டேர்ம்ல ஒரு லாஸ் வந்தாலோ சந்தோஷமோ துக்கமோ படக்கூடாது. அடுத்தது செடக்ஷன் ஆஃப் பெசிமிசம். அதாவது கெட்ட எண்ணம் வந்து நமக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. உலகம் அழிய போகுது, அழியறதுக்கு இந்தந்த காரணங்கள் இருக்கு அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது போய் இன்ட்ரெஸ்டிங்கா எல்லாரும் பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்ததுன்னா அதுதான் அதிகமா போய் பார்ப்பாங்க. நிறைய நியூஸ் பேப்பர்லயே பாத்தீங்கன்னா கூட நெகட்டிவ் நியூஸை ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க ஜஸ்ட் அந்த சர்க்குலேஷன் அதிகப்படுத்துறதுக்கு. இதை வந்து நம்ம தெரிஞ்சு செயல்படணும். நீங்க வந்து எப்பவுமே எல்லாத்தையுமே நம்புவீங்களா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். ஜோக்கா ஒன்னு சொல்றாரு, 2007ல ஏலியன்ஸ் வந்து விசிட் பண்ணாங்களா, எல்லாரும் ஹாப்பியா இருந்தாங்களா மக்கள்லாம். ஓ வேர்ல்ட்ல எல்லா மக்களும் ஹாப்பியா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு ஏலியன்ஸ் சொன்னிச்சான். அப்புறம் திரும்பி 2009ல, அதாவது 2008ல தான் கோல்ட்மேன் சாக்ஸ் பிரச்சனை இருந்தது இல்லையா, 2009ல வந்துச்சான் அதே ஏலியன் வந்து பார்த்தா திருப்பி மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்களாம். மக்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா ஏலியனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சான். ஏன் அப்படின்னு பார்த்தா எல்லாரோட சேவிங்ஸும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் மக்கள் எப்படி ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு ஏலியன் ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. அதாவது 2007ல எல்லாரும் வந்து சந்தோஷமா ஷேர்ஸ், வீடு அப்படி வாங்கிட்டு இருந்தாங்க. 2009ல யாருக்குமே எந்த இதுவுமே வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா எல்லாமே வேல்யூ கம்மியாயிடுச்சு இல்லையா? நம்ப முடியாத கட்டுக்கதைகளை நம்புறதுக்கு மக்கள் எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. அடுத்ததா இருக்கிறது ஆல் டுகெதர் now. இதுல இது வரைக்கும் 18 சாப்டர்ல என்னென்ன பார்த்தோமோ அது எல்லாத்தையும் அவர் வந்து வரிசையா அடுக்கிறாரு. வெல்த்தை வந்து உருவாக்குறதுக்கு காலம் ரொம்ப முக்கியம். அதான் Compounding ல சொல்லுவார் இல்லையா, இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணா வாரன் பஃபட்டோட எக்ஸாம்பிள் சொன்னார்ல, 50வது வருஷம் வரைக்கும் வெறும் 0.3 பில்லியன் தான் வச்சிருந்தாரு. அடுத்த 10-15 வருஷத்துல என்ன ஆயிடுச்சு, 0.3ல இருந்து 84.5 பில்லியனுக்கு வந்து அவரு வளர்ந்திருக்காரு. அப்படி லக் அண்ட் ரிஸ்க் பத்தி சொன்னாரு. மோர் வெல்த் வேணும் அப்படின்னா லெஸ் ஈகோ இருக்கணும்னு சொன்னாரு. பணத்தை நினைச்சு தூக்கத்தை இழந்துராதீங்க, நிம்மதியை இழந்துராதீங்க அப்படின்னு. என்னைக்குமே நம்ம கையை மீறி சில விஷயம் போகலாம், அந்த கை மீறி போறதை நம்ம தடுத்து நிறுத்தத்துக்கு நம்ம கிட்ட ஒரு சேஃப்டி நெட் இருக்கணும்னு சொன்னாரு. மணி வந்து நேரத்தை வாங்கி நம்ம கொடுக்கணும், நம்ம நேரத்தை அதை எடுத்துக்க கூடாது. சேவிங்ன்றது ஒரு ஹேபிட்டா இருக்கணும். எந்த விஷயத்துக்குமே ஒரு விலை இருக்கு, அந்த விலையை கொடுத்து தான் நம்ம அந்த பொருளை வாங்க முடியும். ரூம் ஃபார் எரருக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும். மார்ஜின் ஆஃப் சேஃப்டி நம்ம பார்த்துக்கணும். ரிஸ்க் அண்ட் லக்கை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஒரு கன்ஃபெஷன்னா என்னன்னா, தான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்மளோட ஷேர் பண்றாரு. முதல்ல சொன்ன மாதிரி யாருமே பணத்தை பொறுத்த வரைக்கும் பைத்தியக்காரன் கிடையாது அப்படிங்கிறத வச்சு அவர் முடிக்கிறாரு. அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னங்கிறத குயிக்காக உங்களுக்கு சொல்றேன். அவர் வந்து ஒரு சிக்கனமான குடும்பத்துல பிறந்தாரு. அதாவது அவங்க அப்பா ரொம்ப சிக்கனமா அவங்க வாழ்வாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா நல்லா படிச்சு டாக்டர் ஆகி பெரிய சம்பளம் சம்பாரிச்சாரு. அப்பயும் அவங்க குடும்பம் ரொம்ப சிக்கனமா தான் வாழ்ந்தது. இதுதான் பணத்தை பத்தியான அவரோட சைக்காலஜிக்கு இது ஒரு மிகப்பெரிய லெசனா இருந்தது அப்படின்னு. மார்ட்கேஜே இல்லாம ஒரு வீடு வாங்கினாரு. அந்த டைம்ல மார்ட்கேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி இருந்தாலும் அதை அவர் யூஸ் பண்ணிக்கல. மார்ட்கேஜே இல்லாம வீடு வாங்கினாராம். 25 ஸ்டாக்கை வந்து அவர் ரொம்ப ஃபாலோ பண்ணி வாங்கியிருக்காரு. ஆனா பின்காலத்துல உணர்ந்திருக்காரு இண்டெக்ஸ் ஃபண்ட் பெட்டரா இருந்திருக்கு அப்படின்னு உணர்ந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எப்பவுமே அவரு 20% ஆஃப் அவரோட டோட்டல் அசெட்டை கேஷா வச்சிருந்திருக்காரு. கடைசியா முடிக்கும் போது no one is crazy for anything money related. இந்த புக் எப்படி இருந்தது? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? இதுல இருக்கிற லெசன்ஸ் எல்லாமே நம்ம டெய்லியும் நம்மளோட லைஃப் பின்பற்ற வேண்டிய லெசன்ஸ்னு நான் நினைக்கிறேன். இந்த புக்ல இருக்கிற நிறைய சுவாரஸ்யமான குட்டி குட்டி கதைகளை நான் வேற வேற வீடியோல போட்டிருக்கேன். அதை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எனக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. என்னோட சேனல் வளர்ச்சிக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் யாருக்காவது தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல புக்ல நம்ம கண்டிப்பா மீண்டும் சந்திப்போம்.